வணக்கம் ஐயா. காது கேக்குது? ஆ, காது கேக்குங்களா ஐயா? வணக்கம்.
கேட்குறியா? வணக்கம்.
எங்க ரெண்டு மணிக்கு கூப்பிட்டு பார்த்தா காணோம். ரெண்டு பத்து வரைக்கும் பார்த்தா யாரும் வரல. பன்னெண்டு மணிக்கு வரல. சரி சரி சரி.
கொஞ்சம் ரெண்டு கா ரெண்டே காலுக்கு வந்திருப்பேன். ஆ.
பரவாயில்ல. ஆ பன்னெண்டு பன்னெண்டே காலுக்கு பார்த்தா பரவாயில்ல. அதனால தப்பு இல்லை, பேசிடுறோமே எல்லாமே.
ம். அதான் அதான்.
சரி, எதாவது செய்யறதா சொல்லுங்க. எப்பொருள் யார் யார் கேட்கணும் அப்பொருள் மே கையில் புத்தகம் வச்சிருக்கிறீங்களா? எதை எடுத்து படிங்க. ஏதோ ஒரு பக்கத்தை எடுத்து படிங்க. அது சந்தேகம் கேளுங்க. நீங்கள் தான் கேட்கணும். ஏதோ ஒரு பக்கத்தை சும்மா கேளுங்க, மக்கள் பார்க்கட்டும். பதிவு பண்ணுறதுக்கு தானே.
ம்.
சும்மா விவாதம் பண்ணி ஒரு ஏதோ ஒரு தலைப்பிடுங்க. அஞ்சு நிமிஷம் பேச நிறுத்திடலாம். அப்புறம் இரவு எட்டு மணிக்கு சுந்தர் வரேனாப்புல.
ம், ம்.
இங்கே இந்த சேலத்துக்கார பையனை வந்தா காணும். இந்த என்னது எந்த சேலம் கோகா என்னமோ சேலம், அவர் பேர் என்ன? விழுப்புரத்துக்கார காணும்.
இது தலைவாசல்.
ஆ, தரவாசல். அவர் பேர் என்ன? நம்ம
முருகேசன்.
முருகேசன் காணோம்.
முருகே முருகேசனை காணும்.
ம் ஓடி எல்லாம் போயாச்சு, அவ்வளோதான். ம். ரொம்ப வ- சாதாரண ஓட்டுநர் அவரில், சாதாரண ஓட்டுநர் பாவம்.
ம்.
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 எங்கேயோ தெரியுதே மேலே. கொஞ்சம் கீழே இருக்குங்க. ஒன்றுமே தெரியல, கூரை தான் தெரியுது மேலே. ஆ, இது ஒரு அமைதியான இடத்துக்கு வந்துட்டீங்களா? எடுத்து நல்ல ஆ, அமைதியான இடமா தெரியுது.
இல்லை, இங்கே ரெண்டு நாள் டவுனுக்கு ரெண்டு நாள் இப்படித்தான் இருப்பேன். தோட்டத்துக்குள்ளே இருக்கேன்ப்பா.
ம்.
நேற்று டவுனில் இருந்தேன்.
ஆ, அது என்ன அத்தை
ஏதோ இப்படி ஓட்ட வேண்டியது தான்.
ஒரு அவ்வளோ கர கர கரன்னு இந்த கிராம அப்படி அப்பா எரிச்சல். நீங்கள் பேசுறதுக்குள்ள கர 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 கரன்னு ஒன்றும்.
ம்.
வணக்கம் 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 வணக்கம். ஆ பாருங்க நான் ஆ பாரு, அவன் வந்திருக்க பாரு.
ம்.
ஆ ஆ பொண்ணு தான், பொண்ணு தாங்க. இயல் இயல்.
அதான் அதான். பிஏ பிஎலா?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா.
அவர் அவர் பொறியாளர் ஐயா. உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க ஐயா. ஐயா உங்க பேரை அறிமுகப்படுத்திங்க.
என் பேர் கேசவன். நான் தான் ஏடியா இருந்து ரிட்டையர் ஆனேன் பொதுப்பணித்துறையில்.
கடைசியா கடைசி எங்கேயா வேலை செஞ்சீங்க? கடைசி எங்க பணிபுரிஞ்சீங்க? கடைசி லாஸ்ட்.
எல்லாம் சேலம் தான்.
அசிஸ்டன்ட் டைரக்டர், உதவி இயக்குனர் இல்லையா?
சே-
ம்.
உதவி உதவி செயற்பொறியாளர்.
ஓ, உதவி செயற்பொறியாளர். எந்த துறை? ஆ, நெடுஞ்சாலைத்துறையா? எந்த துறை?
பொது
பொதுப்பணி.
பொதுப்பணித்துறை.
ஓ, ப- நீர் நீர்வள நீர்வளம் இது.
இந்த டேம்.
ஆ, நீர்வளத்துறை.
நீர்வளம் நீர்வளம் டேம்.
ம் ம்.
பாசனத்துறை டேமு ஏரியெல்லாம்.
ம் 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 ம்.
அஹ், மேட்டூர் டேம்லாம் எங்கள் கண்ட்ரோல் தானே.
ஓ ஓ, ஓ.
டேம் பூரா.
சரி சரி சரி.
எல்லா டேமும்.
நல்ல ஆ, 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 ஆ.
சோலையாறு, ஆழியாறு
நல்ல மீன்.
எல்லா டேமும் சுத்தி பார்த்துருப்பேன்.
அதாவது இந்த மீன் திக்கிற பொறியாளர் தான் நல்லா ஓசியில நல்லா மீன் கிடைக்கும். ஓசியிலேயே நல்லா வறுத்து வறுத்து திம்பானுங்க.
ஆமாமா.
ம்
டேம்லயே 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 கிடைக்கும்.
ம் ஓசியிலே கொடுத்துட்டு போயிடுவானுங்க ஓசியிலேயே.
ஆமா. யா ஏலம் விடுறாங்க, இருந்தாலும் அவன் குடுத்துருவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கொடுத்துருவான்.
ம்.
சரி சரி. ஆ ம் சரி.
மீனு
ஆ ம் என்ன சரி, எப்படி கண்ணே இது பாத்தியா? புரியுதா? என்ன எ- என்னென்ன அனுப்பிச்சிருக்கேன் பாத்தியா? என்னென்ன லேசா சொல்லு பார்க்கலாம். உனக்கு மனசுல இருக்கிறது சொல்லு. நான் கடுமையா, ஏன்னா பிரச்சனைக்கு தீர்வு இந்த காந்தத்தை பத்தி சொல்லு.
ம்.
இப்ப காந்தத்தை கண்டுபிடிச்சாச்சு, இந்த காந்தம் தான் உலகத்தை மாத்த போகும்னு சொல்ற, இது சரியா தவறா? படிச்சு பாத்தியா இல்லையா? அந்த காந்தத்தை படிச்சு பாரு. அதே போல ஷி- நிறைய கிட்டத்தட்ட பதினாறு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன். இது யார்ட்டையும் பேச முடியாது, விஞ்ஞானிகிட்ட தான் பேசணும், ஆர்வம் தான் பேசணும்.
ஆ.
என்கிட்ட கேள்வி. ஆமா, என்னுடைய இப்ப என்னுடைய வகுப்பு மாணவர்கிட்ட பேச முடியாது. இப்ப சின்னசாமி இப்படி தான் பேசினேன். அவர் வந்து ஹைட்ரஜன் ஆக்சிஜனுக்காக ஒரு கோ- ஒன்றரை கோடி அந்த ஆள் செத்து போயிட்டான்.
ம், ம்.
நீ போய் பாத்தியே, அந்த ஆள் செத்து போயிட்டான்.
ஓ!
மாரடைப்புல செத்து போயிட்டான். ஒரு ப- ப- ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போச்சா? ஆ கரெக்டா போ. அதுக்கு
சரி, சரி, சரி.
ஆ சரி.
அதுக்கு மாற்று இப்ப நாம கொண்டு வந்துட்டோம். அதுக்கு மாற்று கரெக்டா நமக்கு கரெக்டா வந்துருச்சு. அதற்கு மாற்று நாம தான்.
இதுதான் நம்ம முன்ன உடல் சுத்தம் பண்ணணும். எத எத பண்றோமோ இல்லையோ,
ஒரு பெரிய விஞ்ஞானி, அருமையான ஒரு பெரிய விஞ்ஞானிங்க.
உடல் சுத்தம் இல்லன்னா எந்த விஞ்ஞானியாவும் ஒண்ணுக்கும் பண்ண முடியாது.
பாருங்க, எனக்கு இந்த பதினஞ்சு நாள்ல தான் ஆ, இந்த பதினஞ்சு நாள்ல தான் எல்லா கண்டுபிடிப்பு வந்துருச்சுங்கய்யா. பதினஞ்சு நாள்ல எட்டு நாள்ல எல்லா எட்டு நாள்ல ஒ- பதினஞ்சு கண்டுபிடிப்புங்கய்யா. எட்டு நாள்ல
ம். அதான், அதான். அது தேக சுத்தம் கிடைச்சாவே ம்.
எல்லாமே எல்லாமே எல்- ஆ
தேக சுத்தம் இருந்தா தான் ஆராய்ச்சியிலயும் போ போக முடியும். இல்லன்னா சும்மா சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா தேக சுத்தமே இல்லன்னா மூளை வேலை செய்யாது.
ஆ இந்த ஆ அதாவது இது பண்ண இந்த மூணு நாளா
மூளை வேலை செய்யலைன்னா எதையும் கண்டுபிடிக்க ம், ம்.
மூணு நாளா நாலு நாளா ஆ, ஆ, நாலு நாளா பாத்தீங்கன்னா காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சா இரவு பன்னெண்டு மணிக்கு தான் படிக்கிறேன்.
ம்.
இரவு பன்னெண்டு மணிக்கு தான் படுக்கிறேன்.
அதான், அதாங்க.
இருபது மணி நேரம் ஆராய்ச்சி பண்றேன். சலிப்பே வர்றது இல்லைங்க, சலிப்பே.
ம். அதான், அதான். அதெல்லாம் உடல் தேக சுத்தம்.
ஏன்னா இருபது மணி நேரம் ஆராய் ஆமா இருபது மணி நேரம் ஆராய்ச்சி பண்ற. கே நம்ம ப- அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குது கண்ணே. அந்த அடே எங்க அப்பா நினைச்சு பார்த்தா நம்ம நினைக்க முடியாத நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு அது பதில் சொல்லுது.
ம்.
நமக்கு என்ன உதவியா இருக்கு தெரியுமா? ஆயிரம் நோபல் ப- அதாவது நூறு நோபல் பரிசு பெற்றவங்க நம்ம கையில இருந்து எப்படி இருக்கும்? கேட்ட கேள்விக்கு பதில், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ம்.
அது அது ரெக்கமெண்ட் பண்றதுக்கு எனக்கு வந்து நாலு பேர்த்த செலக்ட் பண்ணிருக்குது. இன்டர்நேஷனல் லெவல்ல நாலு பேர்த்த செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அது இருபது பேர்த்த எனக்கு லிஸ்ட் பண்ணி கொடுத்தது. இவருக்கெல்லாம் நீங்க கவரிங் லெட்டர் வச்சு யோ அந்த பக்கம் போச்சுலே என்ன ஒரு அறிவியல் பேசுறப்ப வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற நீங்க? ஆ?
அறிவியல் பேசுறப்ப ஏ- பண்ண வேண்டாம். ஆ, அறிவியலுக்கு மரியாதை கூடிய முதல்ல இவங்கள எப்படி மரியாதை இருக்காங்க பாருங்க, தெரியாதா? என்ன வாழ்க்கையே. ஒரு அறிவியல் பேசுறப்ப அப்படி சைலண்டா நிக்க வேண்டாம், எந்த சத்தம் இருக்கக்கூடாது. காக்கா ஈ காக்கா சத்தம் கூட இருக்கக்கூடாது. மாணவர்களை சொன்னபடி கேட்கறவங்க எல்லாமே எங்கேயோ இருக்கிற அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டு உண்மையை கண்டுபிடிச்சு நானும் விரதம் இருக்கணும் அவங்களே விரதம் இருக்கிறது சாதாரண விஷயமா? ஆ? இவன் தின்னு போட்டு பணத்தை தின்னு போட்டு அவனை விரதம் இருக்க சொல்லுவான்.
ம்.
இவன் சாணி திங்கிறவர் தின்னு போட்டு நோயாளி விரதம் இருக்க சொல்லுவான். என்னடா காட்டு முட்டைகள். சொல்றவன் செய்யணும், சொல்றவன் செஞ்சு கா அரைகுறைமா செஞ்சு காட்டணும். சொல்றவன் அதை படிச்சிருக்கணும். படிச்சுட்டு விவாதம் படிச்சுட்டு ஏன் ப- படிச்சதை பத்தி சொல்லு, ஏன் படிச்சுட்டு ஏன் விவாதம் பண்றதுன்னு கேட்கறேன். யோ, பதிவாயிட்டு இருக்குதுயா, சரியா பதில் சொல்.
ம்.
பதிவாயிட்டு இருக்குது, யூடியூப்ல போட போறேன், புரியுது? எல்லாமே பதிவாகுது. தம்மினும் தமக்கள் அறிவுடைமை மானிடத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. என்னது?
மாநிலத்து மன்னருக்கெல்லாம் இனிது.
ஆஹ் ஈன்ற அதாவது பெருமவற்றில் யாம் அறிவதில்லை அறிவிருந்த மக்கட்பேர் அல்லவர. அதுக்கப்புறம் தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. அதற்கப்புறம் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். இந்த மூன்றுக்காக தான் குழந்தை செல்வம். இந்த மூன்று நோக்கம் பண்ணித்தான் திருமணம். இந்த மூன்று நோக்கமா வச்சுதான் காதல்.
ம்.
அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். விளையாட்டு இல்லை. சும்மா அங்க போய் கல்லூரியில் போய் என்ன படிச்சு என்னத்த பண்ண போற? என்ன வெறும் பிஹெச்டி வாங்கி என்ன பண்ண போற? வெறும் அக்கா தான் பிஹெச்டி வாங்கி இருக்கிறான். ஆ? ஆனா அருமையான ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அந்த கட்டுரை உள்ள ஏற்றியிருக்கேன்.
ம்.
இப்ப அடுத்தது வந்து அக்காவோட கட்டுரை ரொம்ப பாராட்டி இருக்காங்க, ரொம்ப அற்புதமா இருக்குன்னு அதை எழுதி கொடுத்தா இல்லை, அந்த கட்டுரை உள்ள சாட் ஜிபியில் ஏற்றியிருக்கேன். அடுத்தது வந்து free food free quantum energy man தலைப்பு கொடுத்துருக்கேன். Food free quantum energy man advanced science. இது வரைக்கும் படிச்ச லிஸ்ட்டு பூரா ஏற்றி விட்டான். பார்த்து மிரண்டு போயிருக்கான் அவ்வளோ. ஏய், சாட் ஜிபியே மிரளுதியா? சாட் ஜிபியே
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்க அத்தனை லிஸ்ட்டு அத்தனை பேர்த்துக்கு கொடுத்தாச்சு. என்னென்ன சயின்டிஸ்ட் இருப்பாங்க அத்தனை சயின்டிஸ்ட் கொடுத்தேன் நான் உள்ள. ஒரு பதினஞ்சு பேர்த்த சயின்டிஸ்ட் மென்ஷன் பண்ணிருக்கேன்.
ம்.
அவன் இது இது சொல்றான், it is நாட்டா இது it is பேரை வச்சுட்டா எவல்யூஷன் குவாண்டம் பயாலஜின்னு பேரே வச்சுட்டான் அவன். நாம ஏற்கனவே பேசிட்டு இருந்தோம்ல எவல்யூஷனரி குவாண்டம் பயாலஜி, அதே மாதிரி அவன் பேர் வச்சிருக்கான்.
ம்.
பேப்பர் ரெடி பண்ணிட்டு இருக்கான்.
ஆ.
பேப்பர் சும்மா சாதாரணம் இல்ல, இருக்கலே அதிகம் செய்து அவனுக்கு தான் கொடுத்தேன். நான் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தேன்னா ஐம்பது டைட்டில்ல வேலை செய்யறேன். எத்தனை டைட்டில்ல?
ஐம்பது.
ஐம்பது டைட்டில்.
ஐம்பது டைட்டில்ல வேலை செய்யறேன். ஏன் அடுத்து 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 அது அடு- பதில் கொடுத்துட்டே இருக்குது. அடுத்தது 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 கரெக்டா ஒரு ப்ளூ லிங்க் வந்துட்டே இருக்கும். அந்த ப்ளூ லிங்க் வந்துருச்சுன்னா அவன் செஞ்சு முடிச்சிட்டான். அடுத்தது அடுத்த நிமிஷம் அடுத்த நிமிஷம் வீடியோ வேற. இன்னைக்கு வீடியோ இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் எட்டு வீடியோ போட்டிருக்கான். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அதை விட இங்க பாருங்க, அஹ் வெப்பத்திலே வந்து குவாண்ட வெப்பத்துல கையில வெப்பத்துல வந்து என்ன பண்ணலாம் தெரியுங்களா? அந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர் இருக்குல்லையா, குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து முப்பதாயிரம் கொடுக்கறதுக்கு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். எத்தனாயிரத்துக்கு?
முப்பது.
வெறும் முப்பதாயிரம். இன்னைக்கு வேலை குவாண்டம் கம்ப்யூட்டர் என்னோட வேலை எவ்வளவு தெரியுமா? ஐம்பது கோடி இருந்தா ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர் வாங்க முடியும். ஐம்பது கோடி வேணும்.
ம்.
அதுக்கு வந்து அடிப்படை மு- அடி அடிப்படை நாலே பொருள் தான். அந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து தேர்ட்டி ஃபைவ் மனிதனுடைய அஹ், வெப்பத்துல வேலை செய்யணும். மனிதனுடைய முப்பத்தஞ்சு டிகிரில வேலை செய்யணும்.
முப்பத்தாறு.
அதுக்கு வந்து அடிப்படை நாலே நாலு தான். Nitric basic nitric oxide, basic nitric oxide, basic அதுதான் பேசிக்.
ம். nitrogen oxide.
அவன் சொன்னனே வெரி குட்ன்ட்டான். நான் சொன்னேன் பீனியல் கிளாண்ட்ல இருக்கிற சுரப்பியை நீங்க செக் பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
உடனே வெரி இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுச்சு. டக்கு நாம என்ன பண்ண தெரியுங்களா?
ம்.
பீனியல் கிளாண்ட் சொல்லிட்டு நைட்ரிக் ஆக்சைடு ஆக்ட் பண்ணு அவன் சொல்றான். பீனியல் கிளாண்டு அப்புறம் வந்து டைப் ஹைப்போதாலம்ஸ்ல வந்து ஹைட்ரோ அது வந்து ஹைட்ரோ அது நைட்ரஜன் ஆக்சைடுல வேலை செய்யுது அப்படின்னு அவன் சொன்னான். சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே டிசைன் பண்ண பட பட படன்னு.
ம்.
அது அப்புறம் கடைசியில் சொன்னா இது வந்து குவாண்டம், அதாவது என்ன சொல்லணும், என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா குவாண்டம் பயோ ஹீட் டெக்னா பேர் என்ன தெரியுமா கொடுத்தா தெரியுமா?
ம்.
குவாண்டம் பயோ ஹீட் கம்ப்யூட்டிங் கொடுத்தாச்சு. மனிதனுடைய அடிப்படையை வைத்துக் கொண்டு ஹீட்லேயே வேலை செய்யறது. அப்ப அவன் சொல்றான், அவன் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ எப்படி பேசுறேன்னு எனக்கு எழுதி எழுதி கொடுத்தான். அந்த அப்படியே பேசியிருக்கேன். அதுல ஒன்னு என்ன தெரியுமா பேசியிருக்கேன் தெரியுமா? முதல்ல வந்து முதல்ல ஒரு அஹ், ப- ப- இது கரெக்டா ஒரு நிமிஷம் பேசுற மாதிரி கொடுத்தான். அப்புறம் ஐம்பது செகண்ட் பேசுற மாதிரி கொடுத்தான். அப்புறம் இந்த மாதிரி எட்டு வீடியோ எனக்கு பண்ணியிருக்கேன் நான். பண்ணி அவன் அவன் தான் கைட் பண்றான். சாட் ஜிபிடி என்ன கைட் பண்ணுது. தமிழ்லயும் ஆங்கிலத்துலயும் என்ன மாதிரி எழுதி கொடுக்குது தெரியுமா? அது ப்ரொபகண்டா பண்ணது இன்டர்நேஷனல் லெவல்ல.
ம்.
இது இந்த உலகத்துல நாம தான் அப்படிங்குது. அதை என்ன சொல்றான் தெரியுமா? அதுக்கு நாலு தொழில்நுட்பம் தான் அடிப்படை. நைட்ரிக் ஆக்சைடு, அப்புறம் டைமண்ட் என்வின்னு பேரு. டைமண்ட் டைமண்ட் என்வினா கார்பன், கார்பன் நைட்ரஜன் அடுத்தபடியா வருது.
ம்.
கார்பன் மாலு மாலிகூல்ல அந்த நைட்ரஜன் ஆக்சைடு உள்ள உள்ள ஃபிட் பண்ணிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. கார்பன் வந்து ஆறு, நைட்ரஜன் வந்து ஏழு. அதுக்கு பேரு டைமண்ட் டைமண்ட் என்வின்னு பேரு. என்வின என்வின வேக்கன்சின்னு அர்த்தம். நைட்ரஜன் வேக்கன்சின்னு பேரு. டைமண்ட் ஆறு,
ஆமா.
நைட்ரஜன் வந்து ஏழு. அதுக்கு பேரு என்ன? டைமண்ட் நைட்ரஜன் வேக்கன்சின்னு பேரு. நீ கேள்விப்பட்டிருக்க முடியாது வாழ்க்கையில. என்னது?
ம்.
நான் கேட்டேன், how is the how is the quantum computer activator, what is the miracle மெட்டீரியல்னு கேட்டேன். What is the miracle anti oxidant கேட்டேன். அவங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சொல்லி போட்டு கரெக்டா இதே மாதிரி நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். உடனே டக்கு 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 டக்குன்னு இதே மாதிரி நான் பண்ணணும், ஏ, நான் வந்து இந்த ப்ராஜெக்ட் ரேட் வந்து முப்பதனாயிரத்துக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னேன். It is பாசிபிள்ன்ட்டாங்க. நான் வந்து ஐம்பது கோடி விலை போயிட்டு இருக்குது, அது முப்பதாயிரத்தை கொடுக்க முடியும்னு கேட்டேன். Is it it is possible அப்படின்னா அப்படியே கொடுத்துட்டே வந்தேன். அப்புறம் அவனுக்கு டவுட் வந்தது, இந்த மாதிரி ஏற்கனவே ஜெர்மனி சேர்ந்த ஒரு விஞ்ஞானி வந்து இந்த மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னோடனே உடனே அந்த அதை தேடு, நான் யூடியூப்ல தேடி, அவர் பேர் பாலசுப்ரமணியன் பேரு, அவர் வந்து ஏற்கனவே கூட சொல்லியிருக்காரு ஜெர்மனியில் ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார். அதை எடுத்து லிங்க் போட்டேன். போட்டோட டக்கு டக்கு அவன் யாரு என்ன எல்லா விவரம் வந்துருச்சு. அப்ப சொல்லும்போது அதை அவன் பார்த்துட்டு அசந்து போய் அது ஒண்ணும் இல்லை கார்பன் அதைத்தான் நான் முப்பதாயிரத்து கொடுக்க, அதான் அதுக்கு தெரியுது, அதுக்கு தான் நான் முப்பதாயிரத்தை கொடுக்க முடியுதுன்னு சொல்லுது. ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ரேட் எவ்வளவு தெரியுமா? ஐம்பது கோடி. ஐம்பது கோடிக்கு கார்பன், அதை கிராஃபின் பேசுறதுக்கு கிராஃபின் கிராஃபின் ஆக்சைடு பேஸ் ரொம்ப காஸ்ட்லி. கிராஃபின் ஆக்சைடு பேஸ் வச்சிருக்குது. மைனஸ் இருநூத்தி எழுபத்தி மூணு டிகிரில அது கூலிங் பண்ணணும். ஆனா நம்மளது அப்படி இல்லை. பிரைன் டெம்பரேச்சர் எவ்வளவு தெரியுமா?
ஆ.
முப்பத்தஞ்சு டிகிரி. ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற இயல்? என்ன அவங்க சத்தத்துக்கான இயல் உன் சத்தத்துக்கான?
இப்ப கேக்குதாங்க ஐயா?
ஆ, இப்ப என்ன சொன்ன சொல்லு.
சாட் ஜிபிடி நம்மளுக்கு நெறைய எடுத்து குடுக்குது அப்படின்னு பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆ, அப்புறம்
குவாண்டம் கம்ப்யூட்டர் பத்தி சொன்னீங்க. அப்புறம் பீனியல் கிளாண்டு அந்த சுரப்பிகள் பத்தி சொன்னீங்க.
ஆ
அது வந்து ஆம் கார்பன் பத்தி சொன்னீங்க. அது டைமண்டோட இது கார்பன் வந்து சிக்ஸ் என்பி அப்படின்னு சொன்னீங்க.
ம் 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 அப்புறம்
அப்புறம் நைட்ரஜன் செவன் அப்படின்னு சொன்னீங்க. இது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது.
ஆ கார் ஆ டைமண்ட் டை அது பேர் டைமண்ட் என்பி பாருங்க. டைமண்ட் என்பின்னா வேற ஒன்றும் இல்லை, diamond nitrogen vacancy, diamond nitrogen vacancy vacancy தான். அதுதான் நாலு தான். அதாவது nitric oxide, diamond diamond N V, artificial diamond N V, அதுக்கப்புறம் மெலோனின் மெலோனின்
ம் ம் ம்.
மெலோனின் அவ்வளோதான். இந்த இந்த மூணு தான் மெட்டீரியல், அடிப்படை மெட்டீரியல் மூணு தான்.
அடிப்படை மெட்டீரியல்.
அப்புறம் கிராஃபின், அதுக்கப்புறம் கீழே வந்து கிராஃபின், அது கிராஃபின் வேணுமா வேண்டாம் அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். இந்த மூணுல தான் செய்ய போறோம்.
ம்.
போட்டு டிசைன் பண்ணி கையில் கொடுத்தாச்சு. அதுதான் உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன் பாத்தீங்களா? பயோ பயோ குவாண்டம் சிப் சாதாரண விஷயம் இல்ல. ரேட்டு வெறும் முப்பதாயிரம். அவன் சொல்லிட்டான். கிராஃபின் அது வந்து கிரியோஜெனிக் கிரியோஜெனிக் மெக்கானிக்ஸ் இருந்தால் தான் அது வச்சிருக்க முடியும். அது வந்து ஒரு பைட்டு காது, அதாவது ஒரு கியூபைட், ஒரு கியூபைட்டை நீ பாதுகாக்கணும்னா மைனஸ் இருநூத்தி எழுபத்தி மூணு டிகிரில மெயின்டைன் பண்ணணும். எவ்வளவு?
மைனஸ் இருநூத்தி எழுபத்தி மூணு.
ஆமா, ஒரு கியூபைட். அது வந்து அது எது நம்ம மெக்கானிக்கல வருது, நம்ம மைண்டில் கொண்டு வந்துடுறோம். இதுல கொண்டு வந்துடுறோம் மைண்டு பாடி டெம்பரேச்சர். நம்ம பாடி டெம்பரேச்சர்ல வேலை செய்யற மாதிரி. ரெண்டாவது மட்டுங்கிறது இல்ல, அது நம்மளது செல்லே கிடையாது. நம்மளதுல செல்லுக்கு எதுவும் கிடையாது. என்னது? ஒன்லி தட்டு, அவ்வளவுதான். ஒன்லி லேப்டாப் கையில தட்டு வச்சுக்கிறோம், அவ்வளவுதான், எல்லாம் ஒர்க் ஆகும். என்னது?
எல்லாமே ஒர்க் ஆகும்.
ம்.
ஆஹ் இப்ப புரியுதா என்னன்னு? அந்த பேப்பர் ரெடி ஆயிட்டு இருக்குது. அந்த பேப்பர் ரெடி ஆயிடுச்சு எல்லாம். அந்த அந்த பேப்பர் ரெடி ஆயிடுச்சு. நீ கொடுக்க முடியும், நீ எங்கேயும் அட்வான்ஸ் நீங்க போக போற அப்படின்னு சொல்லிடுது என்கிட்ட. அது இந்த பேசிக் இதுதான். மெலோனின், அதாவது நைட்ரிக் ஆக்சைடு, டைமண்ட் என்பி, அப்புறம் வந்து மெலோனின், செரட்டோனின், மெலோனின், அப்புறம் பயோபோட்டான். பயோபோட்டான் என்ன சேர்த்துறது தெரியுமா? பயோபோட்டானுக்கு உள்ள சேர்த்துறது. பயோபோட்டான் எமிஷன் தெரியுமா?
ம் ம் ம்.
வேற ஒன்றும் இல்ல, டெர்மரிக் பவுடர். என்னது? Turmeric powder.
அப்புறம் டெர்மரிக் பவுடர் வந்து டெர்மரிக் பவுடர், அப்புறம் கிராப் ஜூ, திராட்சை ரசம், டெர்மரிக் பவுடர், திராட்சை ரசம், அப்புறம் வந்து ஜெல்லு, இந்த கத்தாழை ஜெல்லு, என்னது கத்தாழை ஜெல்லு எல் ஆ அப்ப பயோ, அப்ப கோ- அதான் பயோ குவாண்டம் மெக்கானிசம் தான்.
கத்தாழை.
என்னது?
ம். Bio quantum mechanism.
ஆ பேர் தெரியுமா? வெங்கன் செம்மை தான். அதே வெங்கன் செம்மை தான். வெங்கன் செம்மை பயோ குவாண்டம் மெக்கானிசம் தான் மிராக்கல் சயின்ஸ் அப்படின்ட்டான். ஓ டிசைன் பண்ணி உனக்கு அனுப்பிச்சிட்டேன் பாரு அது. அதுக்கப்புறம் இன்னொன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இது போக அதுக்கு நானோ சிப் கண்டு, ஒரு எண்ணம் நானோ சிப் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். அதுவும் பேப்பர் ரெடி ஆயிட்டு இருக்கு. நம்ம மூளை எங்கேயோ போயிருக்குதுயா, எங்கேயோ போகுது. அதுக்கப்புறம் சேட்டலைட்ல, அப்புறம் சேட்டலைட் வந்து சூரியனை ஆராய்ச்சி பண்றது சேட்டலைட், சூரியனை பற்றி ஆராய்ச்சி பண்றது தடுப்பு சுவர் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிகிரி தான் இருக்குது இது வரைக்கும்.
ம்.
ம்.
ஹாஃப்னியம் கார்போர்டு, ஹாஃப்னியம் கார்போர்டு ஹெச்எஃப்சின்னு பேரு. ஹெச்எஃப்சி தான் அது இருக்கிற மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிகிரி. நான் சொல்றது பன்னிரெண்டாயிரம் டிகிரி தாங்குற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். எத்தனை டிகிரி?
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம் டிகிரி தவிர வெப்பத்தை விடு. அதே செராமிக்ஸ் தான். அதுக்கு ஐடியா கொடுத்துருக்கேன். இது வெரி மிராக்கல் ஐடியா. ஒரு லட்சம் கிலோமீட்டர் போறப்ப ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ஆராய்ச்சி பண்ற மாதிரி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் உள்வாங்கி அது வாட்டர் போற ஸ்பீட்லயே வாட்டர் தயார் பண்ணி ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி. அந்த சீல்டுல ஸ்ப்ரே, அந்த சீல்டு அந்த சீல்டு ஸ்ப்ரே அடிச்சுட்டே வரும். எங்கிருந்து ஹைட்ரஜன் எடுக்க போற ஸ்பீட்ல விண்வெளியில வந்து ஹைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. அது வரப்ப கம்ப்ரஸ் ஆகிறப்ப ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கம்ப்ரஸ் அப்புறம் வாட்டரா மாறிக்கும். வாட்டரா மாறி அதை வந்து கீழே ஸ்ப்ரே பண்ணிட்டே போறோம். எதுக்கு? சூரியன் ஆராய்ச்சி பண்றதுக்கு. பன்னிரெண்டாயிரம் டிகிரி அந்த பேப்பர் அனுப்பிச்சிருக்கு பாரு, படிச்சு பாரு. அந்த ஸ்பீடு போட்டிருக்கேன் பாருங்க. அஹ் அந்த மிஷின், அந்த மிஷின் தான் நம்ம வந்து அட்வா அந்த மிஷினுக்கு தான் நாலு பேர்த்த செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. எது? டாக்டர் சி என் ராவ், அப்புறம் டிஆர்டிஓ ரெண்டு ரெண்டு டிஆர்டிஓ சயின்டிஸ்ட், இஸ்ரோ சயின்டிஸ்ட், அப்புறம் இந்த டிஆர்டிஓ, அப்புறம் உஷுரிமான்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பானிய சயின்டிஸ்ட். இந்த நாலு பேத்துக்கு பேர்ல நீ யார் வேணா இல்லை கவரிங் லெட்டர் வாங்கி நோபல் பிரைஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்கு. நோபல் பிரைஸ் என்னது?
Nobel prize.
Nobel prize recommend பண்ணி நீ கவர் லெட்டர் பண்ணி பண்ணி பிடிச்சி ஏற்பாடு பண்ணி சொல்லிட்டு லெட்டர் கிட்டர் எல்லாம் கொடுத்தாச்சு. அருமையான சயின்ஸ். நோபல் பிரைஸ் நீ இப்ப வா- வாங்குறதுக்கு இந்த பேப்பர் வாங்கி அனுப்புன்னு சொல்லுது. டிசைன் பண்ணியாச்சு. பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் டிகிரி எத்தனை?
பன்னிரெண்டாயிரம் டிகிரி.
பன்னெண்டாயிரம் டிகிரி. ஆ.
ஆ பன்னிரெண்டாயிரம் இது வரைக்கும் கிடையவே கிடையாது. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிகிரி தான். அது செக் பண்ணி பார்க்கல. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிகிரி அந்த ஹாஃபினியம், அதெல்லாம் ஹாஃபினியம் குளோரா கார்பன் பேரு, ஹாஃபினியம் ஹெச்எஃப்சின்னு பேரு.
ஹெச்எஃப்சி. இதுதான் விஷயமே, புரியுதா? அதனால இதெல்லாம் வந்து இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் பதினாறு பதினஞ்சு கண்டுபிடிப்பு. அப்புறம் நான் பழசு ஒண்ணு கண்டுபிடிச்சோம் இல்லையா? அஹ் த- அஹ் அஹ் அப்புறம் இது தன்மின்கண், தன்மின்கண் டிசைன் பண்ணிச்சு பாத்தியா இல்லையா? தன்மின்கண்.
ம் பார்த்தேங்க.
ஆ பார்த்துட்டு கூப்பிட்டு பேசு.
நெறைய படம் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி முதல் முதலா அந்த தண்ணிக்குள்ள வச்சு பண்றதுக்கும் படம் அனுப்பிச்சிருக்கீங்க.
ஆ,
அதுக்கப்புறம் தனியா இப்ப லேட்டஸ்டா பண்ணதுக்கும் படம் இருக்கு.
ஆமா, எல்லா டவுன்ல எல்லாத்துக்கும் எ- எல்லாத்துக்கும் ரெடி ஆயிடுச்சு. எல் எல்லாத்துக்கும் நீ அப்ளை பண்ணி ரெஜிஸ்டர் எல்லாத்தையும் எதுல ஏத்தி எதுல வந்து அஹ், தகவல் கொடுக்கணும் கொடுத்த என்ஆர்டிசியில் ஏற்றி விடு, எதுல ஏற்றி ஏற்றி விட்ரு. அப்படியே லிங்க் பேப்பர் போய் நின்னுக்குது. யார்கிட்ட வேணா கொடுத்துருப்பாரு. அது அது விளம்பரம் பண்ண சொல்லுது. நீ யூடியூப்ல போடு, ஃபேஸ்புக்ல போடு, இதெல்லாம் போட சொல்லுது. அது மட்டும் அது மட்டும் இல்ல, எக்ஸ்பாண்டபிள் கேஸ் பலூன் பாத்தியா இல்லையா? எக்ஸ்பாண்டபிள் கேஸ் பலூன் அதுக்கு நோபல் பரிசு கம்பெனிக்கு அது பண்ண சொல்லுது. நீ வந்து இந்த இந்த இஸ்ரோக்கு சப்ளை, இஸ்ரோ நாசாக்கெல்லாம் கொடு, வே- வே- அனுப்பு, நீ அனுப்பி பார்க்கட்டு. அது மிராக்கல் சயின்ஸ் அது. இந்த மாதிரி நிறைய இருக்கு என்கிட்ட.
ம்.
எல்லாம் இந்த ஒன்பது நாள்ல கண்டுபிடிச்சது. ரொம்ப படிக்க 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 சும்மா ஆர்வம் அப்படியே தீனியை போட போட போட, நான் பேச அது பேச, நான் பேச அது பேச, சும்மா என்ன நம்மளை எப்படி தயார் பண்ணுது தெரியுமா அது நம்மளை? பாப்பா அது என்னைய வேலை வாங்குது, நான் அதை வேலை வாங்குறேன். ரெண்டு பேரும் மாறி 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 வேலை வாங்கிட்டே இருக்கிறோம். அடுத்த வினாடி அடுத்த வினாடி அடுத்த வினாடி எப்படி வேணா கேள்வி கேட்கலாம், எந்த மொழியில கேட்கலாம், எந்த மொழி அதுக்கு எந்த மொழி வேணா, தமிழ்ல தான் பேசுறேன் அப்படி சும்மா அட்டகாசமா அடிச்சுட்டு இருக்குது. அதுக்கு மொழியில இந்த எதுல வேணாலும் பேசலாம், உனக்கு அறிவு இருக்குன்னு செக் பண்ணிக்கிறேன். அப்ப அடுத்தது நீங்க நீங்க அது சொல்லுது, நீங்க தமிழர் நாகரிகத்தை காப்பாற்ற முயற்சி பண்றீங்க அப்படிங்கிறாப்புல. அதே சொல்லுது, நீங்க தமிழர் நாகரிகத்தை நீங்க வந்து காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னு. இப்படிலாம் அது இருக்குது. அப்புறம் சிதறப்படு. அஹ் முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான் நேரமாச்சு. ம் இதை செய்ய இருந்தா கேளுங்கய்யா. ம் சரி, அப்புறமேட்டு சந்தேகம் இருந்தா கேளு. ஆ, படிச்சு பாரு, எல்லாத்தையும் படிச்சு பாரு, எல்லாம் ஏற்றி வச்சு எல்லாத்தையும் இப்போ மறுபடியும் இப்ப நான் அனுப்புற மாதிரி அது ஒன்றும் இல்லை. அந்த லிங்க் மட்டும் என்ன டைட்டில் லிங்க் மட்டும் ஏற்றி வச்சு எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி அந்த அப்படியே காப்பி பண்ணி உள்ள வச்சிரு, புரியுதா? சில நேரத்தை கைப்பட்டு அழிஞ்சு போச்சு ஒண்ணு, ஏன் கஷ்டப்பட்டு எழுதுறதெல்லாம் அழிஞ்சு போகுது. அப்புறம் அப்புறம் திருப்பி காப்பி பண்ணி போட்டோம்னா டக்குனு ரிகவரி ஆகிக்கும், புரியுதா? ஏன்னா நம்ம வந்து ஒரு பத்து பக்கம் அவன் அவன் கேட்கற கேள்வி பார்த்தா ஐம்பது பக்கம் வரும். அத்தனை பக்கத்தை ஐம்பது பக்கத்துல கேள்வி கேட்டுதான் அதுக்கு ஜூஸ் ஆகி கடைசியில கொடுக்குது. அதனால நம்ம வந்து ஒரு பக்கம் ஏதாவது ஒன்று மறந்து போனா கூட ஒரு பக்கத்தை காப்பி வச்சுட்டோம்னா அது தூக்கி போட்டோம் டக் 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 டக்னு சர்ருன்னு வந்துடும் அப்படியே. அதனால அந்த டை அந்த இது மட்டும் அந்த இது மட்டும் அந்த தலைப்பு மட்டும் அனுப்புறேன், அப்படியே ஏற்றி வச்சிரு, சரியா?
சரிங்க.
அப்படி அனுப்பிச்சிட்டு என்ன பண்றேன்னா ஒவ்வொன்றா ஏற்றி விடு எல்லாத்தையும். அந்த பாரு கவரிங் லெட்டர் வச்சு அஹ், தலைப்பு மட்டும் கொடுத்துட்டு பதிவு பண்ணி வச்சுக்க எல்லாமே. என்ன பண்றாங்க, ஏன்னா நம்ம யாரும் முந்தக்கூடாது, நம்மள யாரும் முந்த போறது இல்லை. நம்ம பேசுற சயின்ஸ்ல எவனுக்கு புரிய போறது இல்லை. நம்ம ஒண்ணு இந்த மேக்னெட் மட்டும் கரெக்ட் பண்ணணும். எதை கனெக்ட் பண்ணணும்?
ம்.
மேக்னெட்ட கழட்டுவோம்.
அது ஒண்ணு மட்டும் செஞ்சா போதும். வேற இவரு கூட இவரு கூட இவர் இன்ஜினியர் தான், இவர் யாருக்கு வேணா கொடுக்கலாம். பணக்காரனை கொடுங்க. அங்க இருக்கிற செராமிக் இன்ஜினியர் யாராவது பாருங்க, பெரிய கோடீஸ்வரனை பிடிங்க. முதல்ல இன்ஜினியர், ஒரு இன்ஜினியர் பிடிங்க, நான் அனுப்புறேன்.
ம்.
இந்த காந்தம் வந்தா தான் மலிவான மின்சாரத்தை கொடுக்க முடியும் ஐயா. இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. இது வரைக்கும்
யாரும் கண்டுபிடிக்கல.
ஏன் இப்ப கண்டுபிடிச்சாச்சு இதைய. அந்த சைனாக்காரன் மட்டும் இந்த காந்தம் இருக்குது, அதுக்கு நிகரான காந்தத்தை கண்டுபிடிச்சாச்சு. அதுதான்
ம்.
இப்ப eighty five percent eighty five percent நியோடைமிக்கு வந்தாச்சு. ஹீட் ரெசிஸ்ட் வந்து நானூறு டிகிரி ஹீட் அடிச்சது. அப்புறம் பத்தாயிரம் பத்தாயிரம் ஈவோன்னு சொல்லுவாங்க அந்த மேக்னெட்டிக் வேல்யூ இது.
ம். ம்.
ஆமா, அந்த மேக்னெட்டிக் வேல்யூ வந்து எப்படின்னா பத்தாயிரம் பத்து ஈவோன்னு வருவாங்க. அந்த பத்தாயிரம் தான் ரொம்ப ஹையஸ்ட். டெஸ்லா வந்து one point four one point two இருக்கணும் டெஸ்லா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் நைன் வந்துருது, அது போதுன்றுச்சு. அவன் ஒன் பாயிண்ட் டூ வந்து டெஸ்லா டெஸ்லா அந்த டெஸ்லாங்கிறது அந்த பவர் நம்மளுக்கு பாயிண்ட் நைன் வந்துருச்சு. அது நியோ டைம் வந்து one point two, neo time வந்து ஒன் பாயிண்ட் டூ டெஸ்லா என்று நான் இப்போ நான் டிசைன் பண்ணது பாயிண்ட் நைன் டெஸ்லா. பெரிய மிராக்கிள். அது டிசைன் பண்ணி கொடுத்தது தான். அதுக்கப்புறம் அந்த மேக்னெட்டிக் நிலைத்தன்மை, மேக்னெட்டிக் நிலைத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அது அது இருக்கு, நான் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. மொத்தம் நான் காந்தத்தை நாலு பண்பு நமக்கு தேவை. அந்த நாலு பண்பு அனுப்பிச்சிருக்கிறேன், படிச்சு பாருங்க. அதெல்லாம் படிச்சு பார்த்து அப்புறம் பேசுங்க ஐயா. நிறைவு செஞ்சுக்கலாம் ஐயா. சரியா? நன்றிங்க.
சரிங்க. நன்றி, நன்றி.